ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்துட்டு சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நாம் வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரத்தில் வந்து நியூ பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஒரு கடை போட்டிருக்காங்க. சரி, அதை தான் போயிட்டு விசிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். இங்கே வந்துட்டு தொ தொண்ணூத்தொம்பது ரூபாயிலிருந்து நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா எந்த பொருள் எடுத்தாலும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி, நாங்கள் வாங்குகிற ஐடியாவில் போகல, சும்மா போய் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு அந்த கடைக்கு போனோம்.
ம் நல்லா இருக்குதா?
இதான் ஆ
ம்.
இது இதுவா சொல்கிற லிப்ஸ்டிக்கு ஒன்று.
ம். மொறம் போல் இருக்கு.
இதானே? ஆ மரமா இருக்கா?
மொறம் மொறம்.
இது ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டு போல இருக்கு. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு. வேணாம், எடுக்கும் வேணாம். விஷயம் என்ன வர மாதிரி இருக்கு? ஆ இவர் வித்தியாசமான கரண்டி, சாப்பாடு அள்ளி கரண்டி. இதெல்லாம் என்ன கரண்டி? வெள்ளி கரண்டி தான். அந்த ப்ளூ இடம் கள்ளப்பட்டி மாதிரி இருக்குது. அது வர மாதிரி. பேசாமல் ஸ்ரீதேவி கிட்ட வாங்கி போய் கொடுத்துருக்கலாம். இந்தாடா வச்சுக்கிட்டான் கள்ளப்பட்டி.
சில்லற போடுறதுக்கா?
இல்லை மாமா, பத்து ரூபாய், இருபது ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூபா, ஐநூறு எப்படி பேக்?
எங்கே ரேட்டு இல்லை. இரநூறுபா தான் ரெண்டும் சேர்த்து.
ம்.
இந்த கடை வந்துட்டு அது பக்கத்துலேயே இருக்குது. அங்கே இல்லாத பொருளெல்லாம் வந்து இது உள்ளே இருக்குது. நம்ம ப வந்து அலுமினியம் பாத்திரமெல்லாம் இருந்தது. இந்த கேரளா டைப்பில் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி குண்டான்லாம் நிறைய இருந்தது அங்கே.
என்னங்கண்ணா ஹண்ட்ரடு தான் சாம்பார்
முடிஞ்சா? போலாமா?
இங்கே பாரு.
நான் வந்துட்டு கடையை சும்மா போய் ஃபுல்லாக சுற்றி பார்க்கலான்னு தான் போனேன். ஆனால் எனக்கு பிடிச்ச பொருளெல்லாம் வாங்கி பில்லும் போட்டுட்டேன். இது வந்துட்டு லொக்கேஷன் கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே வந்து ஃபோர் வீலர்லாம் பார்க் பண்ணுவாங்க.
ஒரு வழியாக வாங்கிட்டேன். உள்ளே போய்
வேனு, ஓகே, காரு அந்த மாதிரி ஐட்டம்லாம் பார்க் பண்ணுறாங்க. அதுக்கு பின்னாடி போட்டிருக்காங்க. இது நம்ம விழுப்புரம் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களாம் வந்து ஒரு வாட்டி வந்து இந்த கடையில் பாருங்கள்.
போகலாமா?
எல்லாமே வந்து ரீசனபிளாக தான் இருக்குது ரேட்டெல்லாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Okay, bye.